السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. நம் கரங்களை என்றென்றும் கொடுக்கும் கரங்களாக ஆக்கி அருள்வானாக. யாசிக்கும் கரத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை கொடுப்பதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டாக மகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாகா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகிய அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் முழு பாதுகாப்பை தந்தருவானாக. அவர்களை ஒளித்தொழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி தங்கள் படைகளால் ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கிற இஸ்ரவேலருக்கு அல்லாஹு ஜல்ல ஜலால் கொடூரமான நோய்கள் நொடிகளை கொண்டும் இயற்கை சீற்றத்தை கொண்டும் பேரழிவுகளை தந்தருவானாக. எப்படி ஆது சமூக கூட்டத்தாரை அல்லாஹ் அழித்தான் அது போன்றதான் இந்த சம யூதர்களை அழித்தொழிப்பானாக.
அவர்களுக்கு யாரெல்லாம் சாதகமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பாதகமாக்கி தருவானாக. முஸ்லிம்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எல்லா இடங்களிலும் பாதுகாப்பை வழங்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகை முடிந்துவிட்டால் திக்ருகளிலே ஈடுபடுவார்கள். திக்ர்கள் ஈடுபட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரியன் உதயமான பிறகுதான் பள்ளியை விட்டு வெளியே செல்வார்கள் என்றெல்லாம் ஹதீஸில் காணப்படுகிறது. அப்படி எல்லா காரியங்களும் முடிந்த பிறகு சஹாபாக்கள் நிற்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவாங்க. நின்று என்ன செய்வாங்க அப்படின்னா, பழைய காலத்தில் நடந்த ஐயாமுல் ஜாஹிலியா காலத்தில் நடந்த சில செய்திகளை சொல்லி பரிமாறிக்கொள்வார்கள். சில செய்திகள் பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்டவுடன் சிரிக்க ஆரம்பிப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கடந்த காலத்தில் நடந்த செய்திகளை சஹாபாக்களுக்கு பாடமாக பல பாடங்களை புகட்டியிருக்கிறார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. பொதுவாகவே ஒரு ஆசான் ஒரு பாடத்தை நடத்துகிற பொழுது சும்மா பாடத்தை நடத்துறதை விட சில சில கதைகளை சொல்லி நடத்துகிற பொழுது யாருக்கு பாடம் நடத்துகிறோமோ அவர்களை தன் பக்கம் வளைத்து கொள்ளக்கூடிய, தன் பக்கம் ஈர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இந்த போங்கு பெருமானார் ஸல்லல்லாஹு காட்டிய ஒரு வழி என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு கட்டத்தில் சஹாபாக்களோடு அமர்ந்திருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, முன்னொரு காலத்துல ஜுரைஜின் ஒரு நல்ல வணக்கசாலி இருந்தாரு. அந்த வணக்கசாலி தொழுது கொண்டிருக்கிற பொழுது அவரை ஈன்றெடுத்த தாய் வந்து என் அருமை மகனே என்று அழைக்கிறார். ஏதோ ஒரு அவசரத்தை அழைச்சிட்டாரு, அந்த அம்மா அழைச்சிருச்சு. இவர் நினைக்கிறார், அல்லாஹ்வை தொழுதுட்டு இருக்கிறோமே, இந்த நேரத்துல வந்து அம்மா கூப்பிடுறாங்களே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம தொழுது முடிச்சது என்னன்னு கேட்போம்னு சொல்லிட்டு அந்த மனிதர் நினைக்கிறாருன்னா அல்லாஹ்வை தொழுதுட்டு அம்மாட்ட என்னன்னு கேட்டார். அந்த அம்மா சொல்லுச்சு, நீ நல்லா இருப்பியாடா, நாசமா போயிடுவாடா, அதுவும் போய் விபச்சாரம் பொம்பளை விபச்சாரிட்ட போய் மாட்டி அசிங்கப்பட போற போறது அப்படின்னு சொல்லி பெத்த மகனை தாய் திட்ட ஆரம்பிச்சுட்டா. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. அம்மா தொழுதுட்டு இருந்தேன், அதுக்குள்ள கூப்பிட்டீங்க, தொழுது முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்களே, ஆமா நீ விபச்சாரி கையில மாட்டி அசிங்கப்படுறியா இல்லையான்னு பாருன்னு சொல்லி ஒரு தாய் திட்டிருச்சு. காலங்கள் கடக்கிறது. ஒரு விபச்சாரி ஜுரைஜுடைய அந்த தொழுகை கூட அதற்கு வர்றாங்க. வந்து அவர் எப்படியாவது தன் பக்கம் இழுத்துறணும்னு அந்த பொம்பளை ஆசைப்படுது. ஆனா இவன் இறைநேச செல்வராச்சே, முடிந்த வரைக்கும் ரப்பை பயந்து அந்த பெண்ணிடத்தில் எந்த தப்பும் தண்டால் நடக்காம அந்த பொம்பளை துரத்து துரத்து துரத்துறார். அந்த பொம்பளை முடிவுக்கு வருது, பாடுறா உன் பேரை கெடுக்கிறனா இல்லையா பாருன்னு சொல்லிட்டு நேரா ஒரு ஆட்டு இடையன்ட்ட போய் தவறான நடத்தில் நடந்து அந்த ஆட்டு இடையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை உண்டாயிருச்சு. குழந்தைய பற்றி வந்து சொல்லி ஊர்லாம் சொல்லிச்சு, எனக்கு இந்த குழந்தை வந்து இந்த ஜுரைஜுக்கும் எனக்கும் பிறந்த குழந்தை தான் அப்படின்னு சொல்லிருச்சு. பொதுவாக ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, தப்பு எங்க இருக்கு ஊர் மக்கள் பார்க்க மாட்டான், பொம்பளை என்ன சொல்றான்னு தான் பார்ப்பான். இன்னைக்கு ரோட்ல போய் போயிட்டே இருப்பீங்க, பொம்பளை வந்து பைக்கில் இடிச்சிருவா. பொம்பளை இடிச்சுட்டு அவளே கீழே விழுந்துனா வச்சுக்கோங்க, நம்மளதான் நாலு மாத்து மாத்துவானே தவிர பொம்பளை அடிக்க மாட்டான். என்ன காரணம்னா, பொட்டச்சி தப்பு செஞ்சா சரி தப்பு செய்ய மாட்டான் அப்படின்னு வழங்கிட்டு இருக்கிறான். அதெல்லாம் ஒரு காலம் போயிருச்சு. அந்த காலத்திலேயே அந்த பொம்பளை இப்படி சொல்லும் போது ஊர் மக்கள்லாம் பார்த்தாங்க, அட சண்டாளா, உன்னை போய் நாங்கள் இவ்வளோ வணக்கசாலி நல்லவர் வல்லவர் நினைச்சிட்டு இருந்தோம், ஒரு பொம்பளைகிட்ட போய் படுத்து இது மாதிரி குழந்தை உண்டாக்கி கொடுத்துட்டிய அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் சேர்ந்து நினைச்சாங்கன்னா, அந்த ஜுரைஜ் வணங்கக்கூடிய இந்த இடத்தில் கூடாரத்தை அடிச்சு நுரைக்கி மவனுக்கு சம சாத்து சாத்தி சாத்திட்டாங்க. இந்த நேரத்தில் அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ரெண்டு ரக்காய் தொழுது அல்லாட்ட கேட்டாரு, யா அல்லாஹ், அந்த குழந்தைய வந்து யார் அப்பன்னு சொல்லி சொல்லணும், சொல்ல வைக்கணும்னு அல்லாஹ் சொன்னா நீ அந்த குழந்தையிட்ட பேசு அப்படின்னு. அந்த ஜுரைஜ் இந்த குழந்தைகிட்ட கேட்டார், உனக்கு அப்பன் யாருமா அப்படின்னு கேட்டார். பிறந்த குழந்தை எங்கேயாவது பேசுமா? பேசாது. அந்த குழந்தை சொல்லிச்சு, எனக்கு ஆட்டு இடம் தான் என் அப்பா அப்படின்னு சொல்லி குழந்தை பேச ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மக்கள்லாம் வருத்தப்படுறாங்க, அடடா நம்ம தெரியாம அடிச்சு போட்டோமே, விபச்சாரமா விபச்சார பேச்சை கேட்டு அவர் கூடாரத்தெல்லாம் உடச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த மக்கள்லாம் சொல்றாங்க, உங்க கூடாரத்தை தங்கத்துல கட்டி தரோம் அப்படின்னா, நீ தங்கத்திலும் கட்டி தர வேண்டாம், உன் சாவாசம் வேண்டாம், நான் மண்ணாங்கட்டிலே கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடைசியில் கட்டி வாழ்ந்தாருன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபாக்களுக்கு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன விஷயம் அப்படின்னா, சொல்லுவாங்க, கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் மெய்ய தீர விசாரிப்பதே மெய்யன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு பொட்டச்சி சொன்னவன நம்ம நம்பிடவும் கூடாது. இன்னொரு விஷயம், தாய் எந்த நேரத்திலும் குழந்தைகளை திட்டவே கூடாதுங்க பெரும்பான்மை. ஏன்னா தாயின் வார்த்தை இருக்குதே அல்லாஹ் உடனே கபூல் செஞ்சிருவான். பாருங்க, ஒரு பெரிய வணக்கசாலி தான், இறைநேச செல்வர் தான், ஆனா இதுதான் பெத்த தாய் விபச்சாரியினாலே அசிங்கப்படுவேன்னு சொன்ன ஒரு வார்த்தை கடைசி அசிங்கப்பட்டாரா இல்லையா? இப்ப எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, தாய் தகப்பன்கள் குழந்தைகளை முடிந்த வரைக்கும் நாம் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்கிற செய்தியும் ரசூலுல்லாஹ் சொல்லித்தரார். அது மட்டுமல்ல, இன்னொரு கட்டத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பனு இஸ்ராயீல் காலத்தில் பெண்மணி குழந்தை பெற்றெடுத்து பெற்றெடுத்துட்டு பால் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி பால் கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு ஆண் மகன் குதிரையில வேகமா வர்றான். அதை பார்த்துட்டு அந்த அம்மா நினைக்கிறாங்க, யா அல்லாஹ் இந்த வீரனை போன்று என்னுடைய பிள்ளையை ஆக்கு அப்படின்னு சொல்லி இந்த அம்மா அந்த குழந்தைய துவா செய்யுது. அந்த குழந்தை குடு பால் கொடுத்த குழந்தை வாய் எடுத்துட்டு சொல்லிச்சு, யாரெல்லாம் இந்த மனுஷனை மாதிரி என்ன ஆக்கிறாத அப்படின்னு சொல்லி இந்த குழந்தையும் பேச ஆரம்பிச்சிருச்சு. இந்த அம்மாவுக்கு ஆச்சரியம். திருப்பி அந்த குழந்தை பால் குடிச்சிட்டு இருக்கு. ஒரு பொம்பளை போறான், அந்த பொம்பளை பார்த்தா பங்கர தெரியுது. ஆனா பார்த்தா ஊரெல்லாம் என்ன ஆகி போச்சுன்னா அந்த பொம்பளை விபச்சாரி அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இந்த அம்மா பார்த்து சொல்றாங்க, யா அல்லாஹ் என் குழந்தைய இந்த பொம்பளை மாதிரி ஆக்கிறாத அப்படின்னு சொன்ன உடனே பால் குடித்த குழந்தை வாய் எடுத்துட்டு சொல்லிச்சு, யா அல்லாஹ் என்னை ஆக்கடா, இந்த பொம்பளை மாதிரி என்னை ஆக்க அப்படின்னுச்சு. இப்ப என்னன்னு கேட்கும் பொழுது குழந்தை சொல்லுது, முன்னால ஒரு ஆண்மகன் போனானே, குதிரையில போனானே, அவனுடைய வசதி வாய்ப்பை பார்த்து படப்படத்தை பார்த்துட்டு என் மகன் என் குழந்தை இந்த மாதிரி ஆக்குன்னு நீ சொன்னீங்க, அவன் மோசமான பையன், அல்லாஹ்வுக்கு எதிரி, அல்லாஹ்வுக்கு பிடிக்காதவன், அவனை போய் என்ன மாதிரி அவனை மாதிரி நீ ஆக்குன்னு சொல்றீங்க, அதனால நான் வேணான்னு சொன்னேன். பொம்பளை போனால பத்தினி, சரியான பத்தினி பெண்ணு, அல்லாஹ்வோட ரொம்ப நெருக்கமா நெருக்கமான இடத்தை பிடிச்சிருக்கிறவங்க. ஆனா ஊர் மக்கள்லாம் என்ன செஞ்சிட்டாங்கன்னா விபச்சாரம் விபச்சாரம் சொல்லி அவதூறு கட்டிட்டாங்க. ஆனா அல்லாஹ்விட்ட பிடிச்சமான இடத்தை பிடிச்சதுனால யா அல்லாஹ் அந்த பெண்மணியை மாதிரி என்ன ஆக்குன்னு சொல்லி ஒரு குழந்தை பேசியது என்கிற நிகழ்ச்சியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பல கட்டங்களில் சஹாபாக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் முன்னொரு காலத்தில் நடந்த நிகழ்வுகளை சொல்லி இந்த காலத்தில் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு பாடம் புகட்டினார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு வாயில் வந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய பாடம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த பாடத்தை நாமும் கற்று நல்வழியில் செல்லக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது
ஸல்லல்லாஹு
அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
யா ரப்பி.